ஹாய், வாங்க. இன்றைக்கி நம்ம வீட்டு பால்கனியில் என்னென்ன செடியெலாம் நட்டு வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மஞ்சள் கிழங்கு நம்ம கொஞ்சம் விதைக்காக எடுத்து வச்சது எல்லாமே எவ்வளோ அழகாக முளைச்சிருக்கு பாருங்க. கொஞ்சம் தான் கொக்கோபீட்டில் வச்சேன். கொக்கோபீட்டில் வைக்காதது எல்லாமே நான் அந்த தட்டில் வச்சுருந்தேன். எவ்வளோ அழகாக தழைஞ்சிருக்கு பாருங்கள். இப்போ எடுத்து இப்படியே நட்டி வச்சிட்டாலே போதும், சூப்பராக தழைஞ்சு வரும். அடுத்தது பாருங்கள், லாஸ்ட் டைம் நம்ம வந்து க பிடி கருணக்கிழங்கு எடுத்தோம்ல, அந்த கிழங்கு எல்லாமே நான் அந்த தட்டில் வச்சுருந்தேன். இந்த வாட்டி முளைக்க வைக்கணும் அப்படின்னு எல்லாமே தலைஞ்சிருச்சு பாருங்க. இது அப்படியே ஒவ்வொரு தொட்டிலையும் ஒன்று ஒன்று நட்டு வச்சிடலாம். அடுத்தது இது வந்து ஏர் பொட்டேட்டோ, கொடி உருளைக்கிழங்கு. ஆனால் இது வந்து புள்ளி கொடி உருளைக்கிழங்கு. சூப்பராக தழைஞ்சு வந்துருக்கு பாருங்க. வச்ச இடத்துல அப்படியே தழைஞ்சிருச்சு எல்லாமே. இங்கே ஒன்று தழைஞ்சிருக்கு, இங்கே ஒன்று தழைஞ்சிருக்கு, இங்கே இது எல்லாமே நட் நட்டு வைக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. அடுத்தது பாருங்கள், இது வந்து மாங்காய் இஞ்சி எவ்வளோ அழகாக தழைஞ்சு வந்துருக்கு பாருங்க. எல்லாமே ஓரளவுக்கு தழைஞ்சிருச்சு. இப்போ இதை நட்டு வைக்கிறதுக்கு சரியான டைம். இந்த டைமை நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் இது எல்லாம் அப்படியே கா காஞ்சு போயிடும். ஸோ இப்போது இது வந்து நம்ம நட்டு வச்சோம்னா எட்டு மாதத்தில் சூப்பராக நமக்கு வந்து அறுவடை கிடைக்கும். ஸோ அதனால் நம்ம கிழங்கு வகைகளை இந்த மாதம் நீங்கள் நட்டு வைக்கிறது சிறப்பாக இருக்கும். இங்கே பாருங்க, நல்லா சாணி உரமும் மண்ணும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த இடத்துல வச்சு விட்ருங்க. தரையிலே வச்சு விடலாம், தொட்டிலையும் வச்சு விடலாம். தொட்டிக்கு வந்து மினிமம் வந்து அகலம் வந்து டுவெல் இன்ச்சஸ் இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஹார்வெஸ்ட் எடுக்கலாம். Thank you.